நூறாம் சங்கீதம் துதிப்பதற்காக கொடுக்கப்படுகிற ஒரு அழைப்பு. இந்த அழைப்பிலே ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றும் நாம் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்ந்து அவரை துதிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதன் ஐந்தாவது வசனத்தினுடைய ப பின்பகுதி விதமாய் சொல்கிறது, அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஒரு தடவை சொல்லலாமா? அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும். His grace and his faithfulness. ஆண்டவருடைய கிருபையும் அவருடைய உண்மையும் தலைமுறை தலைமுறையாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதினாலே, நம்மோடு தொடர்ந்து வருவதினாலே நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பு. அவருடைய கிருபை, கிருபை என்பது என்ன? கிருபை என்பது தகுதி இல்லாதவர்களுக்கு தேவனால் கொடுக்கப்படுகிறதான அவருடைய அன்பு. அதை பெற்றுக்கொள்ளும்படி நாம் எதையும் தரவில்லை, ஆனால் ஆண்டவர் நம்மை அதிகமாய் நேசித்ததினாலே அந்த கிருபையை நமக்கு தருகிறார். இன்னொரு விதத்தில் சொல்ல வேண்டுமானால், கிருபை என்பது நமக்கு கிடைக்கிற வெகுமதி அல்ல. கிருபை என்பது தண்டனைக்காக நியமிக்கப்பட்டிருந்த நமக்கு ஆண்டவர் காட்டுகிறதான ஒரு தயவு, ஒரு பரிவு. இதை குறித்ததாக ரோமர் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல விதமாய் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை அவர் விளங்க பண்ணினார். நாம் பாவிகள், ஆனால் தேவனுடைய அன்பு நம்மீது இருந்ததினாலே தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட நம்மை ஆண்டவர் தண்டியாமல் தம்முடைய குமாரனை அந்த இடத்தில் பலியாக ஒப்பு கொடுத்து நம்மீது அவர் வைத்திருக்கிற தம்முடைய அன்பை ஆண்டவர் காட்டியிருக்கிறார். அப்படியானால் கிருபை என்பதை என்பது தகுதி இல்லாத நமக்கு, தண்டனைக்கு உள்ளாக வேண்டிய நமக்கு ஆண்டவர் காட்டுகிற, நம்மீது ஆண்டவர் காட்டுகிற ஒரு தயவு, அவருடைய இரக்கங்கள். இது மட்டுமல்ல, இந்த கிருபையை குறித்து அதனுடைய எல்லைகளை குறித்து பவுல் அப்போஸ்தலன் சொல்லும் போது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனங்களில் என் பலன் பூரணமாய் விளங்கும். ஆண்டவருடைய கிருபை நம்முடைய பலவீனங்களை தாண்டியது. நம்முடைய பலவீனங்கள் ஆண்டவருடைய கிருபையை ஒருபோதும் குறைத்து விட முடியாது. இன்னொரு விதத்தில் சொல்ல வேண்டுமானால், நம்முடைய பலவீனங்களில் தான் அவருடைய கிருபை எப்படி இருக்கிறதா, அது பூரணமாய் இருக்கிறது. நம்மை நிறைக்கிற கிருபையாய் இருக்கிறது. அந்த கிருபை நம்முடைய சோதனை நாட்களிலே நம்மை தாங்குகிறது. நம்முடைய வீழ்ச்சிகளில் நமக்கு மன்னிப்பை தருகிறது. இன்னும் முன்னேறி செல்ல முடியாத இடங்களில் நமக்கு பலனை கொடுத்து நம்மை முன்னேறி செல்ல வைக்கிறது. அந்த கிருபையை தான் சங்கீதக்காரன் இந்த வசனத்தை சொல்லுகிறார். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் இருக்கிறது. எல்லா காலங்களிலும் இந்த அளவு கடந்ததான அவருடைய அன்பு நம் மீது எல்லா காலங்களிலும் இருக்கிறது. அவருடைய கிருபை மட்டுமல்ல, இந்த வசனத்தின் பின்பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. His faithfulness, உண்மை என்று சொல்லும்போது அவர் தம்மை குறித்து அவர் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவர். வாக்கிலே அவர் வல்லவர். அந்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுவதில் அவர் மிகவும் மிகவும் கவனம் உள்ளவராய் இருக்கிறார். அதுதான் உண்மை என்று சொல்லப்படுகிறது. Faithfulness to keep his word. அவர் சொன்ன வார்த்தையை நம்மில் நிறைவேற்ற ஆண்டவர் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அந்த ஆண்டவருடைய உண்மை எப்படிப்பட்டது என்று சொன்னால் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல நம்முடைய உண்மைக்கும் தேவனுடைய உண்மைக்குமான ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார், அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும், நாம் மனிதர்கள் உண்மையாய் இல்லாதவர்கள் தான். நம்மால் நாம் சொன்ன வார்த்தைகளை காப்பாற்ற முடியாது. அதிலே சில தவறுகள் நேரும். சில நேரங்களிலே நம்மால் அதை நிறைவேற்ற முடியாது. ஆனால் தேவன் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை அவர் நிறைவேற்றுவார். இந்த வார்த்தையில கடைசியில பாருங்கள், அவர் தம்மை தாம் என்ன செய்ய மாட்டார், மறுதலிக்க மாட்டார். அப்படியானால் அவர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றாமல் ஒன்றும் போவதில்லை. இதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து கானான் தேசத்து உங்களை கொண்டு போவேன் என்று சொன்னவர் அந்த வார்த்தையை நிறைவேற்றினார். அதை நினைவு கூர்ந்து கானானுக்குள்ளே போகிறதான அந்த இந்த யோசுவாவின் தலைமையிலான இஸ்ரவேல் ஜனங்கள் அதை பிடித்து பங்கிட்டு சுதந்திரமாக பெற்ற பின்பதாக இந்த யோசுவா சொல்லுகிற வார்த்தைகளை பாருங்கள். யோசுவா இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல பாருங்கள், இவ்விதமாய் சொல்லப்படுகிறது, கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. இதுதான் ஆண்டவருடைய தன்மைக்கும் நம்முடைய தன்மைக்கும் உள்ள வித்தியாசம். அவர் தம்முடைய வார்த்தைகளில் சொன்ன வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுவார். நமக்கும் ஆண்டவர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்கள், இதை செய்வேன் என்று சொல்லி இருக்கிற காரியங்கள், அவைகள் நிச்சயமாய் நிறைவேறும். அதனுடைய ஆழம்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கு இருக்கிற இந்த வசனத்தை திருப்பி சொல்லலாமா? அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கு உள்ளது. மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், ஒன்றே ஒன்று மாறாது, அது அவருடைய கிருபையும் அவருடைய உண்மையும். இதை புரிந்து கொண்டு ஆண்டவரை ஆராதிக்கும்படி இந்த சங்கீதத்தில் ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. இதை நாமும் உணர்ந்து கொள்வோம்.